வியாழக்கிழமை சந்தை. நல்ல வாசல்லே நல்ல திறமையான ஆடா இருக்கு, நல்ல ஆடா இருக்கு. ஒவ்வொரு வாரமும் சந்தை, வியாழக்கிழமை சந்தை காலையில் 5 மணிக்கு தொடங்கி 9-10 மணிக்கு முடியும். லொக்கேஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் தான்.
ஏய் ஏன் ஓடுத பயப்பட.
தூத்துக்குடி மாவட்டம் தான். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர். மதுரை இந்த சைடு இருந்து வர்றவங்களுக்குன்னா தூத்துக்குடி டோல்கேட் தாண்டினோடனே பாலத்துக்கு அடியில் கூடிய ஒரு ரோடு வரும். TN 69. வணக்கம்.
அண்ணனுக்கு எங்க அண்ணனுக்கு வாங்கி கொடுக்க எனக்கு பிரயோஜனமா உனக்கு பிரயோஜனமா? உனக்கு தான் பிரயோஜனம். ஓ, அப்ப பேட்டையும் பிடிக்கல, அதுலயும்.
சூப்பரா இருக்கு. நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி, செம்பருத்தி கிடா TN 69. அது என்ன செம்பருத்தி கிடா வாங்கியாச்சா? வெளியே போதா? உள்ள இருக்கா? நாசர் விலாக் ஹாய் ப்ரோ, வணக்கம். முருகன் வணக்கம். சந்தை தொடங்குற நேரம் காலையில் 5 மணிலிருந்து 10 மணி வரைக்கும். சந்தை வியாழக்கிழமை காலையில் 5 மணிக்கு. லொக்கேஷன் தூத்துக்குடி மாவட்டம். இந்த சந்தைக்கு வர்றதா அசோக் வணக்கம். அசோக், இந்த சந்தைக்கு வர்றதா இருந்தால் இப்போ மதுரை இந்த சைடுல இருந்துலாம் நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மதுரையிலேருந்து நேராக தூத்துக்குடி பாலம் தான், ஒரே சிங்கிள் ரோடு தான். வந்தீங்கன்னா தூத்துக்குடி டோல்கேட்டு தாண்டின உடனே பாலம், பாலத்துக்கு அடியில் கூடி ஒரு ரோடு புதியம்புத்தூர்.
அது இளையாடிக்கணும்.
திருநெல்வேலி இந்த லைன்ல வர்றதா இருந்தாங்கன்னா நீங்க தூத்துக்குடி வர்றதுக்கு முன்னாடியே அந்த புதுக்கோட்டையிலேருந்து புதுக்கோட்டை பாலம் தாண்டின உடனே ஒரு ரோடு உள்ள லெஃப்ட் சைடு கட் ஆகும். அந்த ரோட்ல இருந்து கட் பண்ணீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் வரும். அசோக் அண்ணா வாங்க.
லோகேஷ் கொடியாடு குட்டி பிரைஸ் இப்போ கேட்டு சொல்லிடுறேன். சந்தைக்குள்ள இப்போ தான் வந்திருக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு கொடியாட்டு குட்டிகள் பிரைஸை எல்லாத்தையும் கேட்டு சொல்லிடுறேன். பிரபு வணக்கம். லோகேஷ் ஆந்திரா திருப்பதி. லோகேஷ் வணக்கம். வாங்க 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 வாங்கண்ணா. இதுக்குள்ளதா? கமல் வணக்கம் அண்ணா. வணக்கம். பிரமாதமா இருக்க ரெண்டு குட்டி ஆடு, கரும்போர் ஆடு. ரெண்டு குட்டி என்ன குட்டினே? இருங்க பக்கத்துல வரேன். மகேஷ் அண்ணன் ஆட்டு வியாபாரி. ரெண்டு சந்தைக்கு போறவங்க பச்சை துண்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. எட்டயபுரம் சந்தை, புதியம்புத்தூர் சந்தை, மேலப்பாளையம் சந்தை வருவாங்க, கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு குட்டி ஆடு சைஸ் கொண்டு வர்றது எல்லாமே பெரிய சைஸாக தான் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலையில கிடக்கு?
அண்ணாச்சி 29 ரூபா சொன்னேன்.
29,000.
ஆ, ஒன்று ஒரு பொட்டை குட்டி.
ரெண்டு குட்டி, ஒரு குட்டி கடா குட்டி தெரியுதா? அது ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. இது கிடா குட்டி, அது பொட்டை குட்டி.
ஆமாம்,
ரெண்டும் ஒரு 3 மாசம் இருக்குமா, அதுக்கு கீழே இருக்குமா?
3 மாதம் இல்லை, ஒரு 2 மாதம் இருக்கும். 2 2.5 மாதம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
2 மாசம் தான் இருக்கும். நல்ல வளர்த்தியா இருக்கு. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? ஆடு அடுத்து செனையா இருக்கா?
பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆடு செனை விழுந்துட்டு அப்படி வெரைட்டி இருக்கும்.
ஆடு விரட்டிச்சு.
29,000 சொல்றீங்க, என்ன விலைக்கு கேக்குறாங்க?
26 கேட்க ஒரு ஆள் 25 கேக்கு,
25, 25, 26 வரைக்கும் வந்திருக்கு.
ஒரு ஆள் 26.
விட்டுட்டீங்களா விடலையா?
விடலை.
ஏன்?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு 1000 தொத்துனா நல்லதுன்னு பார்க்கேன். ஆமாம்,
சரி, 27க்கு நான் வாங்கிட்டு போறேன்னா எனக்கு என்ன பெனிஃபிட்? நான் போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
ஆ எடுத்துடலாம்ல. மறி தான் இன்னும் ஒரு மாதத்துல விற்றுடலாம்ல.
ம்
17 18க்கு மறி விற்றுரும்.
ம்
ஆடு என்னைக்கு விற்றாலும் 14 15 விற்றுரும்.
ம் அடுத்த ஆடு செனையா வேற இருக்கு.
10 ரூபாய்க்கு மேலே போயிரும்ல,
அடுத்த ஆடு செனையா இருக்கு.
சனி ஆயிரும்.
போட்ட காசு. இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க. கொஞ்சம் கலக்கமா இருந்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு வியாபாரம் சுருக்கம் தான், விற்பனையும் அவ்வளோக்குள்ள இருக்கு.
ஆடுகள் குட்டிகள் ஆள்கள் வந்தது. ஆட்கள் குறைவா இருந்த மாதிரி இருக்க. இன்னும் வருவாங்களா?
வியாபாரம் வருத்த அவ்வளோதான் இருக்கு.
ம் ஓகே. முட்டுக்குட்டி பிரைஸ் கேளுங்க. அசோக்கு கேட்டிருந்தேன். ஜோசப் வணக்கம்.
கொண்டு வாங்க.
காலை வணக்கம். கணேசன் வணக்கம். மாலத்தீவு வணக்கம் கணேசன் வணக்கம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மாலத்தீவுல இருந்து முதல்ல பாக்குறவங்க. 22 LME 11 Muthuvel வணக்கம் சார். MMS Vijay, இது எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர். சந்தையில தூசி அதிகமா இருக்கு, மூக்குல ஏறுது, கரகரப்புன்னு ஆகுது.
கவுண்டர் ஃபார்ம் ஹாய் அண்ணா வணக்கம். RV Vijaykumar வணக்கம். லைக் அறிவழகன் வணக்கம் பிரதர். GKM அறிவர் கத்தர் சார் வணக்கம் சார். லேட் ஆயிட்டேன்னு பார்த்தேன். ரவி மயிலம்பாடி வளர்ப்பு குட்டி காட்டுங்க. மயிலம்பாடி வளர்ப்பு குட்டி இங்கே வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக வரும் இந்த சந்தையில். பொட்டுக்குட்டியும் குறைவாக தான் வரும். ஒரிஜினல் நாட்டாடுகள் கொடியாடுகள் இந்த சந்தையில் அதிக அளவில் வரும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அதிக அளவில் இந்த சந்தையில் வரும். செம்மறி, மயிலம்பாடி, பொட்டுக்குட்டி இதெல்லாம் நம்ம எட்டயபுரம் சந்தையில் நீங்கள் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நாளைக்கு நாளன்னு ரெண்டு சந்தையில் அதிகமாக பார்க்கலாம், மயிலம்பாடியும் பொட்டுக்குட்டியும். முருகன் வணக்கம், குட் மார்னிங் பிரதர். திண்டிவனம் வணக்கம். வணக்கம் சார், முருகன் சார். பெருமுக்கள் ஜாய்சன் ரிஜாய்சன் வணக்கம். ஹரிகிருஷ்ணன் வணக்கம் சார். டெல்லியிலிருந்து எங்க ஊர் புதிய முத்தூரை பார்க்க வைத்த உங்களுக்கு நன்றி. டெல்லியிலிருந்து வந்தா கண்டிப்பா சந்திங்க. வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ காட்டினதில் எனக்கும் மகிழ்ச்சி. ரெண்டு குட்டி ஆடு, பருவட்டான ஆடு. இந்த சந்தையில ஆடு மட்டும்தான். வணக்கம் சார், விலை நிலவரம் எப்படி இருக்கு? இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் விலை நிலவரம் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரிஜினல் நாட்டாடுகள், கொடியாடுகள். இந்த ஆடுகளுக்கு கிராக்கி இருக்கிறதுனால வெளியூர்ல இருந்து வந்து குட்டிகள் வாங்குறதுனால விலைகள் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த விஜய்குமார் இந்த சந்தையில ஆடு மட்டும்தானா? ஆடு மட்டும்தான். இது லோக்கல் சந்தை, உள்ளூர் பிரைவேட் சந்தை. ஆடு மட்டும்தான், சின்ன லெவல்ல நடக்கிற உள்ளூர் சந்தை தான். திருப்பதி ராஜன் வணக்கம் சார். திருப்பதி ராஜன் வணக்கம் சார். குட்டி எவ்வளோண்ணே? அதில் உள்ளதா? ரெண்டு குட்டியோட வச்சிருக்கிறாங்க. சுரேஷ். ஜோசப் ஜோ சிங்கப்பூர்ல இருந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு வீடியோ, நன்றி ஐயா. வணக்கம், நாங்கள் பெரம்பலூர் மாவட்டம். எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா? பெரம்பலூர் மாவட்டத்துக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை. ரெண்டு வியாபாரி இருக்காங்க, அவங்க கிட்ட வாங்கினா அவங்க குட்டியை அனுப்பி விடுவாங்க. அவங்க மட்டும் அவங்களோட சொந்த இதுல வச்சிருக்கிறாங்க, மற்ற ஆட்களுக்கு அனுப்ப மாட்டாங்க. அவங்க கிட்ட குட்டியை நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்க அனுப்பலாம். அண்ணா வணக்கம்.
பால் குடிக்கும் குட்டி காட்டுங்க. காட்டிடலாம், காட்டியாச்சு. பால் குடிக்கும் குட்டி.
அழகா இருக்கும். ஐயா
இங்கிட்டு பாக்கெட் எடுங்க.
இது எடுக்காதீங்கய்யா. நீங்க வேற கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பாவே எடுக்காதீங்க. கவர்மெண்ட்டுக்கு நல்லதா எடுங்க.
பால் குடி குட்டி வாங்கலாம். கெடா குட்டியா இருந்தா 2000க்குள்ள வாங்கலாம். நல்ல குட்டியா வாங்கலாம். தேவையை பொறுத்து, குட்டிகளோட வரத்தை பொறுத்து விலைகள் இருக்கும். என்ன விலையில நடக்குது?
2,200 தான் சொன்னேன்.
2,200 தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டதுன்னா ஒரு 200 300 குறைச்சி வாங்கலாம். அது உங்க பேரம் பேசுறதுல இருந்து.
வழக்கத்துக்கு தானே?
ஆமா, மிக்க மகிழ்ச்சி ப்ரோ.
அண்ணே, வழக்கத்தானே?
நான் சவுதியில இருந்து பாக்குறேன். சவுதியில இருந்து பாக்குறாங்க. நன்றிண்ணா விஜயகுமார்ண்ணா, நன்றி, ரொம்ப நன்றி. விலை விவரம் அவ்வப்போது கூறவும். கூறிடலாம். வீட்டு வளப்பா? வீட்டு வளப்பா வியாபாரமா?
அவர் காது கேட்காது, நம்ம கடை தான்.
அப்படியா? என்ன விலையில கிடக்கு வீட்டு வளர்ப்பு? சந்தையில வந்ததுல இன்னைக்கு உயரமான கிடா. அண்ணனை பார்த்துக்கோங்க, வியாபாரி. 3 சந்தையில பார்க்கலாம் அண்ணனை. குட்டிகள் வாங்கி கொடுப்பாரு. என்ன விலையில கிடக்கு?
37 ரூபான்னு கொடுத்துடலாம்.
37 ரூபா கொடுக்குற விலையா சொல்ற விலையா?
37 ரூபான்னு கொடுத்துடலாம். 40 ரூபா சொல்றேன், 37னா கொடுத்துருவேன்.
37ன்னா கொடுக்கலாம். கறி மதிப்பு என்ன இருக்கும்?
கறி ஒரு 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ இருக்கும். ஓகே ஓகே ஓகேண்ணே.
40 கிலோ மேல இருக்கும்.
கருப்பு கிடா விலை கேளுங்க, கேட்டுருவோம். வாங்க ஷேக் பாய்.
அண்ணாச்சி வாங்க.
போஸ் குவைத்துல இருந்து வணக்கம் போஸ் சார். சஞ்சய் நான் வாங்க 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 வாங்க. 2 குட்டியுடன் ஆடுகள் விலை கேட்டு சொல்லவும். சாம்ப சிவம் சீனிவாசன் 40,000. அது நம்ம விலை குறைக்கலாம். வியாபாரி சொல்ற விலையில இருந்து அவங்க சொல்ற விலையில வாங்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு என்ன விலை கட்டுமானதோ, நம்மகிட்ட கையில காசு எவ்வளவு இருக்கோ, குட்டி என்ன பெறுமதி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விலைக்கு நீங்கள் குறைத்து கேட்கலாம். I am from Kasaragod, Kasaragod so Asil market. வணக்கம் சார். ஃபார்மிங் இன் இந்தியா. மகி குட்டி எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். இருதய மணி சூப்பர் சார், வணக்கம் வணக்கம். உங்கள் பேச்சு மிகவும் தெளிவாக உள்ளது. நன்றி சார், நன்றி. ஆனா இந்த கருப்பு கிடா சொல்லுங்க. கருப்பு கிடாய் ஏதாச்சும் ஒரு கருப்பு 23,000 கருப்பு கிடா விலை கேட்டீங்களா? 23,000 சொல்றாங்க. அது உங்களுக்கு கட்டுமானதை நம்ம கேட்க வேண்டியதான். கேள்வி வந்து வச்சாங்களா? இது வரைக்கும் யாரும் கேட்கல. உங்களுக்கு என்ன இட மதிப்பு இருக்கும், என்ன பெருமானம் இருக்கும், உங்களை கையில காசு எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல விலையை வியாபாரிட்ட குறைச்சி கேட்கலாம்.
அண்ணா வாங்க வாங்க. என்ன
நீங்களே பேசி முடிவு பண்ணிடுங்க.
ஆமா, என்ன விலைக்கு போகும்னு நம்மகிட்ட கேட்டா நம்ம என்ன செய்ய முடியும்? அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து, சந்தையில வாங்குறது அவங்கவுங்க திறமையை பொறுத்து, கணிப்பு பொறுத்துங்க.
ஆமா, நம்ம ஒரு 6 குட்டி பல்லு குட்டியா கொண்டு இருக்கோம்.
என்ன எங்க கிடக்கு?
இவ்வளோ வயிறு இருக்கு, இவ்வளோ வயிறு இருக்கு.
கொடுத்துட்டீங்களா?
இல்ல இது வந்துருக்கு 6 குட்டி பயிர்.
ம், எங்கண்ணா கிடக்கு?
6 குட்டி இருக்கு, பெரிய குட்டியா இருக்கு.
எங்க இருக்கு?
அப்படிதான் வருவாரு.
அசோக் முட்டுக்கிடா பிரைஸ் கேளுங்க. முட்டுக்கிடா பிரைஸ் இங்க பெரும்பாலும் முட்டுக்கிடா வராது சாருங்க. இது உள்ளூர் லோக்கல் சந்தை, அதனால முட்டுக்கிடாக்கள் இங்க வராது. செந்தில்குமார் வணக்கம் சார். ஓமன் செந்தில் வணக்கம் சார். ஓ வணக்கம் சார். செந்தில்குமார் வணக்கம் சார். பிரதர் எங்க இருக்கு பிரதர்? எனக்கு ஆட்டுக்கு அண்ணா வாங்க. முருகன், ஆட்டு வியாபாரி முருகன் பிரதர், எனக்கு ஆட்டுக்கு 2 பல் கொடியாட்டு கிடா வேணும், யாரோட நம்பராவது கொடுங்க. இவர் நம்பர் கொடுக்கவா? அனுப்புற மாதிரி இவர் அனுப்ப மாட்டாரு. அனுப்புற மாதிரி இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு நம்பர் தரேன். ஈவினிங் எனக்கு வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. கைலாசபுரத்துல இருந்து வந்திருக்கு. கைலாசபுரம் எல்லாம் கிடா குட்டியா? அப்படி
3 கடை குட்டி, 3 பத்து குட்டி.
3 கிடா, 6 குட்டி இருக்கு. 3 கிடா குட்டி, 3 பொட்டை குட்டி, எல்லாமே மேய்ச்சல்ல உள்ளது, வீட்டுல உள்ளது. என்ன விலைன்னு சொல்றீங்க?
28 ரூபா சொல்றோம். 28 ரூபா சொல்றோம்.
6 குட்டியும் சேர்த்து 28,000. இதெல்லாம் இறகடிக்கிற ஸ்டேஜா?
எல்லாம்
எல்லாமே இறகடிக்கிற ஸ்டேஜ். உயரத்தை காட்ட முடியல, இறகடிக்கிற ஸ்டேஜ். என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
அவங்க 22, 23 கேட்டிருக்காங்க. நான் கூட ஒரு 1000 ரூபா 2000 ரூபா வந்தால் கொடுக்கலாம்னு ஐடியா கேட்டாங்க.
23 வரைக்கும் கேட்டாங்க, இன்னும் கொடுக்கல. நல்ல இற மேயிற குட்டி.
இறமே.
ரைட், போயிட்டு வரேன். விஜயகுமார் ஓகே, பாய் பாய் அண்ணா, வேலைக்கு போகணும், போயிட்டு வாங்க, ஈவினிங் சந்திக்கலாம்.
7000 ரூபாய் கேட்க கொடுக்காம
அன்சுரபி முருகன். ரெண்டு குட்டி ஆடு, நல்ல வசமான ஆடு, நல்ல பருவட்டாடு, மடிக்கட்டு நல்லா இருக்கு. ஒவ்வொரு குட்டியை வாங்கி போட்டா நச்சுன்னு இருக்கும். என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல, கேட்டு சொல்லுவோம். போன வாரம் தான் நான் 5 ஆடுகள் வாங்கினோம். நன்றி.
குட்டி வேணும் வாங்கலாம், குட்டி வாங்கலாம். உங்களுக்கு எந்த ஊரு? அன்சுரபி அனஸ் அனஸா தெரியல. தருண் அண்ணா இங்கிட்டு போயிடும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். எங்க இருந்து எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி. போன 2 வாரத்துக்கு மேல 4th 4ஆம் தேதி குட்டி வாங்கினோம்.
சரி,
இப்போ ஆட்டுக்கு கடை பார்த்தாச்சு.
கெடா பாக்குறீங்களோ?
கையில கையில
சரி, இந்த இவரு வச்சிருப்பார். நான் தூத்துக்குடி தாங்க, எனக்கு தூத்துக்குடி தான், லோக்கல் தான். கரும் கிடாய் இருக்கா? கரும் கிடாய் இங்க கொஞ்சம் கம்மியாக தான் வரும். கரும் கிடாய் வாங்கலாம். ஐசக் ஐசக் வணக்கம் ஐசக். ஹாய் செல்வம். செந்தூர் முருகன் டிராவல்ஸ் வணக்கம். ராஜேஸ்வரி அண்ணா, என் பேரு ராம்நாத், குலசேகர நத்தம். குலசேகர நத்தம் எந்த மாவட்டம் வருங்க அது? வசந்தகுமார் வணக்கம் அண்ணன். கொடியாடு குட்டி இருந்தா கொஞ்சம். இந்த இன்னொன்னு இது என்னன்னா, இந்த சந்தை ஃபுல்லாமே கொடியாடு தாங்க. வேற நீங்க ஆடுகளை பார்க்க முடியாது. அப்படி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். இங்க பாருங்க, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி, ரெண்டு ஆடு வச்சிருக்கிறாப்புல. விலைன்னு சொல்லுங்க. விலை வந்து நார்மலாவே ஒரு குட்டி இப்ப இதை கேட்கலாம், யாரு வச்சிருக்கான்னு தெரியல, தாத்தாக்கு காது கேட்குமான்னு தெரியல, எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. விலை 10 பேர் கேட்டாங்கன்னா டென்ஷன் ஆகி அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த இதெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க இந்த குட்டிகள் எல்லாம். கருங்கடை எவ்வளவு? கருங்க 550ல இருந்து 600 ரூபா வந்துடும் ஒரு கிலோ. அதாவது இட மதிப்பு போட்டீங்கன்னா. இதெல்லாம் வெளியூருக்கு அனுப்புற குட்டி தாங்க இதெல்லாம். இதெல்லாம் நம்ம நண்பர் தான் வாங்கி போட்டிருக்காரு. இவர் தான் டிரான்ஸ்போர்ட் பண்றாரு. இந்த குட்டிகளை எல்லா ஊருக்கும் அனுப்புறாங்க. ஒரு 10 குட்டிக்கு மேல வாங்குனீங்கன்னா சென்னை வழியில எந்த ஊரெல்லாம் இறக்குவாங்க. சின்ன குட்டி வணக்கம் அமீன். சித்தர்கோட்டை 2 பரும் கொடியாட்டு விலை சொல்லுங்க. இதெல்லாம் 15 ரூபால கிடக்குங்க ஜோடி. இந்த குட்டியெல்லாம் 7500 ரூபா சொல்லுவாங்க அந்த குட்டிகள்லாம். அதுக்கப்புறம் உங்க திறமை அதை குறைச்சு வாங்குறது. என்ன
ரேட் தரமா பாருங்க.
முடிச்சாச்சா? அண்ணா வணக்கம், நான் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை. வணக்கம் சார், உங்கள் வீடியோ எல்லாமே பார்த்துருக்கேன். பால்ராஜ் வணக்கம் சார். வணக்கம் சார். வா தம்பி, வா தம்பி வா. கருப்பு கிடாய், ஒரு கிடாய் நல்ல தரமா கொஞ்சம் கம்மியான விலையை சொல்லு. ஒரே ஒரு கிடா 8 ரூபாய்க்கு தராங்க. ரைட், 8 ரூபா கருப்பு கிடா வேணாம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா பேரூர் பக்கம் ராம்நாத் வணக்கம். தனியா சின்ன குட்டி தருவாங்களா? தருவாங்க, வாங்கலாம். வாங்கியாச்சுல. நல்லா இருக்கு சார். 3 கலர் சார், கருப்பு, செவலை, வெள்ளை, 3 கலர் அட்டகாசமா இருக்கு. நல்லா இருக்கு சார். ஆட்டுக்கு ஏற்ற கலர் நல்லா இருக்கு. விலை முடிச்சிட்டீங்களா? சிலர் குட்டியை வாங்கி போட்டுட்டு அந்த வியாபாரி பக்கத்திலே போய் கேட்பாங்க, நல்லா இருக்கா, விலை சரிதானான்னு கேட்பாங்க. மாசானம் புதியம்புத்தூர் சந்தையில குறைஞ்சது 50 ஆடு அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. ஃபுல்லா அங்க பாருங்க, ஃபுல்லா 2 பட்டியல அவங்க ஆடு தான். தருண் வணக்கம் அண்ணா, வணக்கம். சுரேஷ் வணக்கம் சார். கார்கில்ல இருந்து வணக்கம் சார், வணக்கம் சார். ரெகுலரா நம்ம வீடியோ பாக்குறீங்க, மிக மிக்க மகிழ்ச்சி. முகம் தெரியாத நண்பர்களின் வாழ்த்துக்களும் உற்சாகமும் தான் இந்த அளவுக்கு இயங்க வைக்குது. சண்டை கிடா இங்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சண்டை கிடா, நாட்டுக்கிடா, கொடியாட்டுக்கிடா, இந்த மாதிரி இதெல்லாம் இங்க அழகா நீங்க பார்த்து வாங்கலாம். விலை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும். அது உங்களோட சொந்த திறமையில நீங்க விலையை குறைச்சி வாங்கணும். விலையை மேக்சிமம் வியாபாரிகள் கூட ஒரு 500 ரூபா கிடைக்குதான்னு தான் பார்ப்பாங்க. அதனால அது உங்களோட தனிப்பட்ட திறமையில தான் நீங்க விலையை குறைச்சி வாங்கணும். மயிலம்பாடி கிடா குட்டி கொண்டு வந்தால் நல்ல விலை போகுமா? எப்படி வாங்குறது நம்ம திறமையா பேசி வாங்கணுமோ அதே மாதிரி விற்கிறதும் தான். எந்த பொருளையும் நம்ம ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்ற மாதிரி தான், எந்த பொருளையும் உற்பத்தி செஞ்சிடலாம், அதை விற்கிறது தான் நம்மளோட தனிப்பட்ட திறமை. உங்களுக்கு பேரம் பேசி நல்லா வாங்க தெரியும், விற்க தெரியும்னா ஆடுகளை வாங்கி வளர்க்கலாம், சூப்பரா வித்துப்படலாம். சித்ரா பழனிசாமி வணக்கம். வணக்கம். ஆடு வாங்க போனீங்களா? இல்ல இல்ல மேடம், இல்ல மேடம். முகமது அண்ணா, ஊரு தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். ராஜஸ்தான் கோட் சேல்ஸ் ஆகுமா? இங்க வந்து ஆகாது சார். தோப்பு கிச்சன். ராஜஸ்தான் குட்டி நீங்க விற்கணும்னா எட்டயபுரம் போகலாம் சார். எட்டயபுரம் 10 டிஸ்ட்ரிக்ட் கவர் ஆகும் சார்.
இசக்கியப்பன் வணக்கம். காசி 87 காசி குட்டி ஆண் குட்டி கிடைக்குமா? கிடைக்கும் சார். டிரான்ஸ்போர்ட் வசதி 2 பேர் தான் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களும் பிஸியாக இருப்பாங்க. ஈவினிங் நீங்கள் நம்பர் கேட்டிங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன். பால்ராஜ் வணக்கம், நன்றி நன்றி. ரமேஷ் ராஜு வணக்கம். வாங்கியாச்சா? மதுரைக்கு ஒரு குட்டி கொண்டு போகணும். மதுரைக்குன்னா நீங்க இங்கிட்ட இருந்து மதுரைக்கு நீங்க வந்து எட்டயபுரத்துல குட்டி வாங்குறது பெஸ்டா இருக்கும். மதுரைக்கு கொண்டு போகணும்னா எட்டயபுரத்துல இருந்து அங்க ஒரு 3000 ரூபா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆட்டோவுக்கு. இல்லைன்னா போக்கு வண்டி நிறைய வரும். மதுரையில இருந்து மதுரை அழகர் கோயில் அந்த லைன்ல இருந்து ஏகப்பட்ட போக்கு வண்டி வரும். நீங்க அதை கணக்கு பண்ணிட்டு ஒரு குட்டி ரெண்டு குட்டி வாங்கினீங்கன்னா அதுல போட்டு விட்டுறலாம். குட்டிக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா கேட்பாங்க, உங்களுக்கு ஈஸியா போயிடும். தலைச்சேரி ஆடு இங்கேயும் கிடைக்காது, எட்டயபுரத்தையும் கிடைக்காது. ரேரா ஒன்று ரெண்டு வரும். அதை நம்ம பார்க்கணும். தலைச்சேரிலாம் திருமங்கலம் தான் பெஸ்ட். இங்க வந்து இந்த கொடியாடுங்கிற இந்த பிரீடு மட்டும் நிறைய வரும். அதை மட்டும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். வணக்கம். வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்க. 9629262980. எல்லா வீடியோலையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கீழே எல்லா இதுலையும் என் நம்பர் இருக்கும். ஈவினிங் 7 மணிக்கு மேலே எனக்கு கூப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் எடுப்பேன். எடிட்டிங்ல இருந்தால் என்னால் எடுக்க முடியாது. மேக்சிமம் ட்ரை பண்ணுவேன் எடுக்கிறதுக்கு. இல்லைன்னா மிஸ்டு கால் கிடந்தாலும் எடுத்து பேசுவேன். அதனால வருத்தப்பட்டுட்டாங்க. ஏன்னா எனக்கு இது பகுதி நேர தொழில் தான். ஆட்டோ வச்சிருக்கிறதுனால அதுல கொஞ்சம் போயிடுவேன் நடை இருந்தால். மாடசாமி வணக்கம் சார். தருண் எவ்வளவு அண்ணா வாங்க, எவ்வளவு வரும் அண்ணா? எவ்வளவு வரும்னா என்னது குட்டியா இல்ல மதுரைக்கு கொண்டு போற செலவா? இசை அண்ணா வாங்க அண்ணா வாங்க. இசக்கியப்பன் உங்களது தகவல் அனைவருக்கும் பயனளிக்கிறது. நன்றி நன்றி சார், ரொம்ப நன்றி சார். செந்தில் முருகன் வாழ்த்துக்கள் சார். டி சிவா நீங்களும் நீங்களும் இல்ல இல்ல அங்க நமக்கு அண்ணா தமிழ்.
கிடையாதுயா. நீங்க காய்ச்சல் தமிழர் கொடிமறி எங்கேயோ போயிட்டு
நீங்க எந்த ஊர் சார்? ஸ்ரீரங்கமா சார். ஆடு வச்சிருக்கீங்களா? வாங்க வந்தீங்களா? சரி, எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டுல ஒரு 10 ஆடு கிடக்கு.
சரி சரி, நல்லா டெவலப் பண்ணுங்க.
அபு ஓமன்ல இருந்து வணக்கம் அண்ணன். வணக்கம் அன்பு. ஓகே அண்ணன், ஓகே அண்ணன். நன்றி. சாரி. காசி 87 குட்டி வெள்ளாடு ரேட் அண்ணா போய்க்கிறேன். மாடசாமி வெள்ளாடு ரேட் ஒரு ஆடு என்ன விலை? ஒரு ஆடு என்ன விலை? ஏதாவது ஒரு குட்டி சொல்லுங்க. இந்த செவலை குட்டி சொல்லுங்களேன். அந்த செவலை குட்டி 5500. பொட்டையா கிடாவா? கிடா மாதிரி 5500னா கொடுத்துருவாங்க. அப்ப கணக்கு பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 கிடக்கு. ஒரு 25 வரைக்கும் சொல்லுவாங்க. அதை நீங்க தான் பேரம் பேசிக்கணும். 5 குட்டி எல்லாமே கிடா குட்டி, எல்லாமே ஒரு 3.5-4 மாச குட்டிகள் இருக்கும். லைவ் சூப்பர் சார், முகத்தை காட்டுங்க. நம்ம வீடியோல இருக்கும். இந்த லைவ் போடுறதுனால நான் இப்போ அதை ரொட்டேஷன் பண்ணனா கஷ்டமா இருக்கும். ஒரு கன்னியாடு விலை என்ன? கன்னியாடு எங்க இருக்கு? கன்னி கெடாதான் இருக்கு. இந்த இருக்கு பாருங்க. இது கன்னியோட சேர்ந்ததுதான். இது செங்கன்னியோட சேர்ந்தது. கன்னி பிளஸ் கரும்போர் இது ரெண்டையும் சேர்ந்து மிக்ஸ் ஆனது. ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். ரெண்டு குட்டி ஆடு 28 என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இனிய உற்சாகமான காலை வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி. ஆடு விலை வசந்தகுமார், கொடியாடு வேணுமண்ணா வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்ல கால் பண்ணுங்க. மாடசாமி ஓகே அண்ணா. இத்தோட இந்த லைவை நிறைவு செய்கிறேன். அடுத்து விலை கேட்டு போடுறேன். இன்றையிலிருந்து தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. வியாழன் புதியம்புத்தூர் சந்தை, வெள்ளிக்கிழமை எட்டயபுரம் சந்தை, சனிக்கிழமை எட்டயபுரம் சந்தை, 3 நாளும் நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக சந்தை வீடியோக்கள் வரும். இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.